திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தனதான. குருவும் அடியவர் அடியவர் அடிமையும் மருண மணி அணி கணபன விதகர குடில செடிலினு நிகரன வழிபடு குணசீலர். குழுவில் ஒழுகுதல் தொழுகுதல் விழுகுதல் அழுகுதலும் இலி நலமிலி பொறையிலி குசல கலையிலி தலையிலி நிலையிலி விலை மாதர் மருவு முலையனு மலையினில் இடறியும் அலகம் என வளர் அடவியில் மருகியும் மகர மெறியிரு கடலினில் முழுகியும் உழலாமே. வயலி நகரியில் அருள் பெற மயில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனச மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. உருவு பெரு கயல் கரியதோர் முகிலனு மருது நெறிபட முறைப்பட வரைத்தனில் உரலினொடு தவழ் விரகுல இளமையும் மிக மாறி உமிழ நிறை களி நிடர்கெட வடர்கிரி கவிகை இடவல மதுகையும் நிலை கெட உளவில் நிலவரை உருவிய வறுமையும் ஒரு நூறு நிருபரண முகவரசர்கள் வலிதப விசயன் ரத முதல் நடவிய வெளிமையும் நிகில செகதல முறை செய்யும் அரிதிரு மருகோனே. நிலவு சொறி வளை வயல்களு நெடுகிய குடக தமனியும் நளினமும் அருவிய நெருவை நகர் உரை திருவுருவழகிய பெருமாளே.